விஜய்க்கு தேவை பொலிட்டிக்கலி will power உள்ள ஒரு நபருடைய சப்போர்ட்டு. அது அண்ணாமலை கேட்டால் கொடுப்பாரு. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ன்னு சொல்லி சுற்றி வச்சிருக்காரு இல்லையா, இவங்கள்ட்ட ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கிறிஸ்தவனாக நான் அவருக்கு சொல்லிக் கொள்கிற அறிவுரை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் vijay சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி லெஸ்லி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் vijay. நேயர்களுக்கும் Narathar Media நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
தவெக தலைவர் vijay அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணியை வைக்க போவதில்லை அப்படின்னு சொல்லி அந்த தவெக கட்சி அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா அதிமுகவினர் எதிர்பார்த்தது என்னன்னா, தவெக தங்களுடன் கூட்டணி வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனா வரல. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? vijay அவர்கள் கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிக்கிறத நீங்க எப்படி?
அதிமுக எதிர்பார்த்தது வந்து அது மட்டும் இல்லை, தவெக vijay வந்து தன்னோடு வந்துட்டாருன்னா பாஜகவை கலட்டி விட்டுறலான்னு ஒரு பிளான் இருந்தது. இப்போ அவருக்கு மண்ணள்ளி போட்டாங்க அவருக்கு நினப்புல. சரியா? ரெண்டு இருந்து vijay அறிவிச்சது சரியா தவறான்னு நம்ம போக வேண்டாம். அது அவங்களுக்கு 1000 ஸ்ட்ராட்டஜிஸ் வச்சுருக்காங்க. இன்னும் ஜான் ஆரோக்கியசாமி வேற ஒருத்தன் கட்சி, ஆதவ் அர்ஜுனா எல்லாமே
ஆதவ் அர்ஜுனா, திமுகவுக்கு ஆலோசனை கொடுத்த பிரசாந்த் கிஷோர் கூட ஆலோசனை
கொடுத்த ஆலோசனை சொல்லிட்டு போயிருக்காரு ஏற்கனவே. அதனால் நம்ம லெவல்லெல்லாம் ஆலோசனை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா ஆலோசனை
ஒரு கிறிஸ்தவரா நீங்க என்ன?
நான் அவரும் ஒரு கிறிஸ்தவர். நான் அந்த கிறிஸ்டியன் பெர்ஸ்பெக்டிவ்ல I love him, nice man, nice man. லட்சக்கணக்கான இளைஞர்களை, தமிழ்நாட்டில் இளைஞர்களை, இளம்பெண்களை தன்னுடைய நடிப்பாற்றலால் அவர் ஏற்கனவே ஒரு சொல்லியிருப்பார், எல்லா வீடுக்குள்ளேயும் நான் ஏற்கனவே சென்று விட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். உண்மை, 100% உண்மை. அவர் மேலே அன்போடும் நேசத்தோடும் அவர் பின்னாடி ஒரு பெரிய லட்சக்கணக்கான கூட்டம் இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அரசியல் அவருக்கு தெரியுமான்னா தெரியாது, கண்டிப்பாக தெரியாதுன்னு தான் சொல்லுவேன். இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ன்னு சொல்லி சுற்றி வச்சிருக்காரு இல்லையா, இவங்கள்ட்ட ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கிறிஸ்தவனாக நான் அவருக்கு சொல்லிக் கொள்கிற அறிவுரை. எல்லாம் யூதாஸ் தான் நிறையா இருப்பான். கடைசி சிலுவையில் இயேசுநாதர் மரிக்கும் போது எல்லாருமே விட்டு ஓட்டான், அவங்க அம்மா மட்டும்தான் பக்கத்தில் இருந்தாங்க. அப்போது vijay ஒன்று தெரிஞ்சுக்கணும், அரசியலுக்கு இன்னைக்கு வந்திருக்கிற ஒன்றை சுற்றி தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் படை பட்டாளம் இருக்குது.
நீ முதல்ல அரசியலில் தெரிஞ்சிருக்க வேண்டியது தாய் தகப்பனை. எங்கள் கிறிஸ்தவத்தில் அப்படித்தான் சொல்லியிருக்கு. 10 கட்டளைன்னு ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியுமோ என்னமோ தெரியல. 10 கமாண்ட்மெண்ட்ஸ் பொதுவாக ஓரளவு கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும். அது ஒரு பெரிய படமாலாம் வந்திருக்கு. அதில் மொதல் 4 கட்டளையும் வந்து God, God's name, God's figure, God's days. 4 கடவுள், கடவுளுடைய நாமம், கடவுளுடைய ரூபம், கடவுளுடைய நாட்கள், கடவுளை குறித்தது. அஞ்சாவது உள்ளது வந்து தன்னுடைய பெற்றோரை குறித்தது. நாம் கண்ணால் பார்க்கின்ற கடவுளாம் நம் தாய் தந்தையை குறித்தது. உன் பெற்றோரை மதித்து போற்றுவாயாக, ஆனர் your parents அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் 5 கட்டளை வரும், அது நமக்கு வேண்டாம். இந்த 5 கட்டளையும் கடவுள் குறித்தது. அஞ்சாவது கட்டளை நம் தாய் தந்தையரை கடவுளாக மதித்து போற்ற வேண்டும் என்று. அதை அவர் ஆரம்பத்திலிருந்தே செய்யலை. அதை செய்யணும். ரெண்டாவது, யாரையும் நம்பக்கூடாது. ஈவன் ராகுல் காந்தியை கூட நம்பிடக்கூடாது. ஏன்னா அந்த கூட்டம் தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்த கூட்டம்.
ஆனா ராகுல் காந்தி அவர்கள் vijay அவர்கள்ட்ட போன்ல பேசினதெல்லாம் நம்ம பார்க்கிறோம்.
அதனால தான் சொல்கிறேன், இப்போ ஃபோனில் பல முறை பேசியிருக்காதாகவும் மணிக்கணக்காக பேசினதாகவும் எல்லாம் செய்திகள் நமக்கு வருது வருது வருது. உண்மையாக கூட இருக்கலாம். காங்கிரஸ் கட்சிக்காரங்க, தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்காரங்க பேசுகிற சில பேச்சுகளையும் பார்க்கும்போது இருக்கலாம், அது சாத்தியம்தான். எல்லாருடைய நிலைப்பாடும் இப்போது திமுகவை எதிர்த்து கொஞ்சம் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்கும். அது ஒரு கூட்டணி கணக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்படி போய் மாட்டினாருன்னா vijay கண்டிப்பாக
எந்திரிக்க முடியாது.
அவரும் தேர முடியாது, அவரை நம்பி வந்திருக்கிற அந்த தொண்டர்களையும் பாதுகாக்க முடியாது. ஆனால் காங்கிரஸ் கட்சி அப்படிப்பட்ட கட்சி. தமிழ் மக்களை இலங்கை மண்ணில் 1.5 லட்சம் மக்கள் கொன்று குவிப்பதற்கு முழு காரணமாக இருந்தது காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சிக்கு தமிழர்கள் மேல் அவ்வளவு பெரிய வன்மம் உண்டு. அதை அவர் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ரெண்டாவது, அரசியலில் சும்மா வெறும் ஸ்ட்ராட்டஜிஸை நம்பிக்கிட்டு இருந்தாக்கி ஒன்றும் நடக்காது. தொண்டர்களில் விஷயம் தெரிஞ்சவனும் இருப்பான், தெரியாதவனும் இருப்பான். உங்கள்கிட்ட இருக்கிறது அவ்வளோ இளைஞர்கள். உங்கள் இளைஞர்கள் எல்லாம் அரசியலை பற்றி நிறைய படிக்கணும். அரசியலை நிறைய படிக்கணும்னா வரலாற்றை படிக்கணும். கடந்த கால வரலாறு என்னங்கிறது, சுதந்திர போராட்டம், குறைஞ்சபட்சம் சுதந்திர போராட்ட வரலாறு, அதன் பிறகு நடந்த 2 சுதந்திர வரலாறு. ஒன்று மத்தியில் நடந்தது, தேசிய அளவில் நடந்தது. இந்திரா காந்தி மொத்தமாக ஜனநாயகத்தை ஒழிச்சிட்டு சர்வாதிகாரியாக மாறும் இந்திரா தான் இந்தியா, இந்தியாவே இந்திரா அப்படின்னு ஒரு கோஷத்தை முன் வச்சு தன்னை தவிர யாரும் கிடையாது அப்படின்னு அவ்வளவு தலைவர்களையும் பிடி ஜெயிலில் அடைச்ச நேரத்தில், அந்த நேரத்தில் எப்படி அதிலிருந்து மீண்டு திரும்ப ஜனநாயக பாதைக்கு வந்தோங்கிற வரலாறுலாம் குறைந்தபட்சம் விஜய்க்கு தெரியணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அம்மையார் ஒரு முறை அந்த மன்னார்குடி மஃபியானி அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக சொல்லுவாங்க, ஒரு காட்டாட்சி நடத்தினாங்க. அந்த காட்டாட்சியிலிருந்து எப்படி தமிழ்நாடு விடுபட்டு மீண்டும் கருணாநிதிக்கு பக்கம் போச்சுங்கிறதையும் தெரியணும். இந்த வரலாறுகள்லாம் தெரிஞ்சு கூட்டணிகள்லாம் வைக்காம தனியாக கண்டிப்பாக vijay நிற்க முடியாது. திமுக காரங்களை எதிர்த்து vijay தனியாக கண்டிப்பாக நிற்க முடியாது. அவர்களுடைய அசுர பலம், பணபலம், படைபலம், அவர்களுக்கு இருக்கிற அந்த சட்ட வல்லுநர் ஒரு பெரிய படைக்கூட்டம் இருக்குது, லாயர்ஸ். அதுக்கப்புறம் அதையும் தாண்டி நீதிபதிகள்லையும் நிறைய அவங்க அனுதாபிகள் இருக்காங்க. எல்லா விதத்துலேயும் அரசாங்கத்தின் இப்போ எல்லா படிக்கட்டுகள்லையும் அவர்களுடைய அதிகாரிகள் இருக்காங்க. எல்லாத்தையும் மீறி vijay தனியாக எல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. விஜய்க்கு வந்து நான் கொடுக்குற ஆலோசனை இப்போதைக்கு அண்ணாமலை என்கின்ற அந்த அயன்மேன் அழகாக இருக்கிறாப்புல, உனக்கு உதவி செய், உன்னை முதல் முதல்ல அரசியலுக்கு வந்த அடுத்த நாளே வேண்டும் vijay அரசியலுக்கு வர வேண்டும் என்று வரவேற்று வாழ்த்தி சொன்னது அவர்தான். இந்த கரூர் சம்பவத்திலிருந்து இல்லை என்றால் அங்கேயே vijay எல்லாரும் சேர்ந்து அமுக்கியிருப்பார்கள். அன்றும் நியாயத்தின் பக்கம் நின்று கலெக்டரையும் எஸ்பியும் கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டதும் அண்ணாமலை தான். அவர் அந்த அறிக்கை விட்ட பிறகுதான் எல்லாரும் எடப்பாடி பழனிசாமியும் மற்றவங்களும் எல்லாரும் ஆமாம் vijay மட்டுமே குற்றம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அந்த நிலைப்பாட்டை எடுத்தாங்க. திரும்ப டிஎம்கே கோர்ட்டுக்கு போயிடுச்சு. கோர்ட்டில் போய் ஏடா கூட ஏதோ பண்ண போய் திரும்ப அது விஜய்க்கு சாதகமாக அமைஞ்சு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டில் இருந்து இப்போ எஸ்ஐடி போட்டிருக்கு. இப்பவும் ஒன்றும் விஜய்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, விஜய்க்கு எல்லாம் சாதகமாக தான் இருக்குது. சப்போஸ் அந்த எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்கே, அந்த டீம் வந்து விஜய்க்கு பாதகமாகவே ஒருவேளை தன்னுடைய ஃபைண்டிங்ஸை கொடுத்தா கூட மக்களுடைய அவருடைய தொண்டர்கள் ஆதரவு அவருக்கு குறைய போகிறது இல்லை, அது கூட தான் செய்யும். விஜய்க்கு தேவை பொலிட்டிக்கலி will power உள்ள ஒரு நபருடைய சப்போர்ட்டு. அது அண்ணாமலை கேட்டால் கொடுப்பாரு, அது vijay தான் முடிவு. இது என்னுடைய ஆலோசனை விஜய்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி.